விளைஞ்ச கதலி வாழையை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கதலி ஏலக்கி என்று அழைக்கக்கூடிய வாழை. இப்போ அது பார்த்திங்கன்னா 9 சீப்பு வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரசாயன உரங்களும் பயன்படுத்தலை. கீழே வந்து கண்டுகள் எந்த கண்டுகளையுமே நம்ம அறுத்தும் விடலை, அப்படியே விட்டாச்சு. இப்போ கீழே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு 4, அங்கிட்டு 2, 6, 7, 8 கண்டு இருக்குது. இதோட இதுலேயே இந்த தூர்லேயே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் 10 தூர் இருக்குது. 10மே வந்து தார் போடும். 10மே வந்து சராசரியாக இந்த அளவுக்காச்சும் போடும். ஒரு 7 சீப்பாச்சும் வச்சிரும். அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 7 சீப்பு வச்சாலும் நம்மளுக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு தார் 600 ரூவாய்க்கு குறைஞ்சதும் போயிடும். அப்போ நம்மளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 600 ரூவா போச்சுனாலும் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து 600ருவாவில் வந்து 600 ரூவாயுமே நம்ம பைக்கு தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு இங்கே வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம ஏற்கனவே வச்ச ஒரு தார் வெட்டிட்டோம்னா அதுக்கடுத்து நம்மளுக்கு இங்கேருந்து வர்றது ஃபுல்லாமே வருமானம் தான். அடுத்தடுத்து தார் வெட்டுறது மட்டும்தான் வேலை. தண்ணி பாய்ச்சுறது, தார் வெட்டுறது இதுதான் வேலை. மீன் அமிலம் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும் போதும், அவ்வளோதான். அப்போ நம்மளோட உழைப்பு மட்டும்தான் இதே தவிர மற்றபடி இங்கே வந்து நம்மளுக்கு எந்த வேலைகளுமே இல்லை. முழுக்க முழுக்க வரக்கூடிய வருமானங்களும் நம்மளுக்கே வந்துடும். அதாவது விவசாயத்தில் லாபம் வரணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எப்பயுமே சொல்கிற மாதிரி செலவுகளை குறைக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செலவுகளை குறைச்சி விவசாயம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் வந்து லாபம் வரும். அப்போ நம்ம வந்து 100 ரூவா நம்ம இதிலேருந்து இப்போ இந்த தார் வெட்டி 600 ரூவா போகுதுன்னா அதில் வந்து 80லேருந்து 90% வந்து நம்ம பைக்கு தான் வரணும். 10% வேணுமா வெளியில் போகலாமே தவிர மீதிலாம் 1 ரூபா கூட போகவே கூடாது. 10%ஏ அதிகம் தான். அப்போ அப்படி பண்ணால் தான் வந்து விவசாயத்தை வந்து நம்ம வந்து லாபகரமான தொழிலாக்க முடியும்.